Hi friends, welcome to Sathya channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் கேசரி ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேன், 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக முந்திரியும் கொஞ்சமாக திராட்சையும் 2 ஏலக்காவும் இந்த மாதிரி போட்டு நல்லா வறுத்துட்டு 1/4 கிலோ ரவையை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். 1 கப் பால் சேர்த்தி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். நல்லா கலக்கிட்டு திரும்ப 1 கப் பால் சேர்த்தி நல்லா கலக்கிக்கிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ரவை வேகணும், அதுக்காக பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வேக வச்சுக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுட்டா இறுகிரும். அவ்வளோதான். வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.